அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. கற்றதென்றும் சாகாத கல்வி என்று கண்டு கொண்டு அற்புத சிற்றம்பலத்தில் அன்பு வைத்தேன் ஐயாவே. ஈடனைகள் நீக்கி நமக்கின்பளிக்கும் என்றுமன்றில் ஆடும் திருவடிக்கே ஆசை வைத்தேன் ஐயாவே. நானந்தம் எய்தான லம்பரவே எண்ணிமன்றில் ஆனந்த நாடகத்து கண்பு வைத்தேன் ஐயாவே. வாடலர சாகாவரங்கொடுக்கும் என்று மன்றில் ஆடலடி பொன்மலர்க்கே அன்பு வைத்தேன் ஐயாவே. பொற்புறவே பொன்றா பொருள் அளிக்கும் என்று மன்றில் அற்புத பொற் சேவடிக்கே அன்பு வைத்தேன் ஐயாவே. ஈனமறுத்தென்றும் ஈரவாமை நல்குமென்றே ஞானமணி மன்றிடத்தேன் அன்பு வைத்தேன் ஐயாவே. ஓர் துணை நின் பொன்னடி என்று உண்ணுகின்றேன் உன்னையன்றி யார் துணையும் வேண்டேன் என் அன்புடைய ஐயாவே. பூசை செய்து பெற்ற ஒன்றன் பொன்னடி மேல் அன்றியல் ஆசை ஒன்றும் இல்லை என கண்புடைய ஐயாவே. இச்சை நின்மேல் அன்றி என கெல்லளவும் வேறுமொன்றில் இச்சையிலை நின்னானை என்னருமை ஐயாவே. எப்படி நின்னுள்ளம் இருக்கின்றதென்னளவில் அப்படி நீ செய்க என கண்புடைய ஐயாவே. எவ்வண்ணம் நின்கருத்திங்கென்னளவில் எண்ணியதோ அவ்வண்ணம் செய்க என கண்புடைய ஐயாவே. மாசரு நின் பொன்னருளா மாமணி பெற்றாட உள்ளே ஆசை பொங்குகின்றதென கண்புடைய ஐயாவே. நாசமிலா நின்னருளாம் ஞானமருந்துண்ண உள்ளே ஆசை பொங்குகின்றதென கண்புடைய ஐயாவே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும். ஆறுயிர்கட்கெல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும். எப்பாரும் எப்பதமும் எங்கனும் நான் சென்றே எந்த நிலது அருட்புகளை எம்பியிடல் வேண்டும். செப்பாத மேனிலை மேல் சுத்த சிவமார்க்கம் திகழ்ந்தோங்க அருட்சோதி செலுத்தியிடல் வேண்டும். தப்பேது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும். தலைவனினை பிரியாத நிலைமையும் வேண்டுவனே. அருளா நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும். அணுத்துணையும் சினம் காமம் அடையாமை வேண்டும். மருளாய உலகமெல்லாம் அருள் நீங்கி ஞானமன்றிடத்தே வள்ளல் உனை வாழ்த்தியிடல் வேண்டும். இருளாமை உரல் வேண்டும். எனை அடுத்தார் சுகம் வாய்ந்திடல் வேண்டும். எவ்வுயிரும் இன்படைதல் வேண்டும். பொருளாமோர் திருவடிவில் உடையாயும் நானும் புணர்ந்து கலந்து ஒன்றாகி பொருந்துதல் வேண்டுவனே.
திருவளர் வடலூர் செலும்பதி அமர்ந்த உருவளர் ஞான ஒளியே போற்றி. யான் செய்யும் பிழைகள் யாவும் நீ பொறுத்து உன் தேன்சை பதாம்புயம் சேர்த்தருள் போற்றி. போதமானந்த பூரணனே எனக்கு ஆதரவாகி வந்தருள் போற்றி. என்னையும் பொருளாயேற்று நின் பாத சந்நிதி வைத்தருள் தாயே போற்றி. நின்பத நேய இலை நேய நிலைய என்னை சன்மார்க்கத்தில் சாத்துக போற்றி. சத்குரு ராய தயாநிதி போற்றி. எற்கிருள் ஒளித்த இறையே போற்றி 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 நின் புனை தருமடி மலர் போற்றி. என்னுள் தடம்பூத்து வாழியவே. வாராத வல்வினை நோய் வந்தாலும் வன்மையொடு சேராத பாவமெல்லாம் சேர்ந்தாலும் தீராதென்று யார் சொன்னார்? எங்கள் அருள் பிரகாச பெருமான் பேர் சொன்னார். ஓமே பிணி. பொன்னாலே சூழுலகம் புகழுகின்ற ராமலிங்க புனித ஞான மண்ணாலே வாய்மலர்ந்த மன்னருட்பா மாமுறையே மகிழ்வினோடு சொன்னாலே நாவினிக்கும் கேட்டாலே உளமினிக்கும் துதித்த பேர்க்கு முன்னாலே செய்தவனை முற்றொழிந்து கைகூடும் மோக்கம்தானே. வந்தருள் புரிக விரைந்தது தருணம் மாமணி மண்டிலே ஞான சுந்தர வடிவ ஜோதியாய் விளங்கும் சுத்த சன்மார்க்க சத்குருவே தந்தருள் புரிக. பரமெலாம் வல்ல தனியருட் ஜோதியை எனது சிந்தையில் புணர்ப்பித்து என்னோடும் கலந்தே செய்வித்து அருள்க செய்வகையே. ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம் வாம ஜோதி சோம ஜோதி வான ஜோதி ஞான ஜோதி மாக ஜோதி யோக ஜோதி வாத ஜோதி நாத ஜோதி ஏம ஜோதி வியோம ஜோதி ஏறு ஜோதி வீறு ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஆதி நீதி வேதனே ஆடல் நீடு பாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே.
ஜோதி சுயம்
சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தலைக்க ஹருதாதா சன்மார்க்க சங்கம் தலைக்க ஹருதாதா சத்குருநாதா சத்குருநாதா குற்றம் புரிதல் எனக்கியல்வே குணமாய் கொள்ளல் உனக்கியல்வே சிற்றம்பளவாய் நிசிறியேன் செப்பும் முகம் அஞ்சாதுளது சிற்றென்றடியேன் சிந்தைதனை தெளிவித்து அச்சம் எதிர்த்தே இற்றை பொழுதே அருட்ஜோதி ஈக தருணம் இதுவாமே. அருட்ஜோதி ஆனேன் என்றரையப்பா முரசு அருளாட்சி பெற்றேன் என்றரையப்பா முரசு மருட்சார்பு தீண்டேன் என்றரையப்பா முரசு மரணந்த விந்தேன் என்றரையப்பா முரசு.
விண்ணப்பம். எல்லாமுடைய அருட்பெருஞ்சோதி அற்புத கடவுளே, இது தொடங்கிய எக்காலத்தும் சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய தடைகளாகிய சமயங்கள், மதங்கள், மார்க்கங்கள் என்பவற்றின் ஆச்சார சங்கற்ப விகற்பங்களும் வருணம், ஆசிரமம் முதலிய உலகாச்சார சங்கற்ப விகற்பங்களும் எங்கள் மனதில் பற்றாத வண்ணம் அருள் செய்தல் வேண்டும். சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய லட்சியமாகிய ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை எங்களுக்குள் எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் எவ்வளவும் விலகாமல் நிறைந்து விளங்க செய்வித்தருளல் வேண்டும். எல்லாமாகிய தனிப்பெரும் தலைமை அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, தேவரீர் திருவருள் பெருங்கருணைக்கு வந்தனம் வந்தனம்.
இங்கதான்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட் பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. ராமலிங்கா அபயம் ராமலிங்கா அபயம் ராமலிங்கா அபயம் அபயம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. நிதியே என்னுள்ள நிறைவே பொதுவில் நிறைந்த சிவபதியே அருட்பெருஞ்சோதிகனே அம்பலம் விளங்கும் கதியே என் கண்ணும் கருத்தும் களிக்க கலந்து கொண்ட மதியே அமுத மலையே நின் பேரருள் வாழியவே. வாழியனை தூக்கி வைத்த கரதலங்கள் வாழி எல்லாம் வல்ல மணிமன்றம் வாழி நடம் வாழி அருட்சோதி வாழி நடராஜன் வாழி சிவஞான வழி வாழி என் ஆண்டவன் வாழி என் கோணருள் வாய்மை என்றும் வாழி எம்மான் புகழ் வாழி என்னாத மலர்ப்பதங்கள் வாலிமை சுத்த சன்மார்க்க பெருநெறி மாண்பு கொண்டு வாலி வையமும் வானமும் அற்றமும் வாலியவே. வாலி வடசிற்சபையில் வாழ்ந்த நடராசரருள் வாலியவன் பூசிக்கும் மாதவர்கள் வாலி என்றும் வள்ளல் ராமலிங்கமன் அடியார்கள் எல்லாம் பிள்ளல் இல்லா இன்பம் இணைந்தே. பண்ணிய பூசை நிறைந்தது சிற்றம்பல நடங்கண்டு எண்ணிய எண்ணம் பலித்தன. மெய் மெய்யின்பம் எய்தியதோ தன்னியலார் அமுதுண்டனன் கண்டனன் சாமியை நான் அந்நிய புண்ணியம் என்னுரைக்கேன் இந்த நானிலத்தே நான் செய்த புண்ணியம் என்னுரைக்கேன் பொது நன்னியதோர் வான் செய்த மாமணி என் கையில் பெற்று நல் வாழ்வடைந்தேன். உன் செய்த தேகம் ஒளி வடிவாகி நின்றோங்குகின்றேன். கோன் செய்த இச்சை குனிக்க வல்லார் எவர் கூறுமினே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி திருவருள் பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். ராமலிங்காபயம் ராமலிங்காபயம் ராமலிங்காபயம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்காபயம் ராமலிங்காபயம் ராமலிங்காபயம். பெருமானே பெருமானே தொட்டு கும்பிடுப்பா. எல்லாரும் நல்லா பெருமானை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ராமலிங்காபயம் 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 அபயம்.
பெரும்.